விருது பெரம்பலூர் மற்றும் திருச்சி வட்டாரங்களில் மிக குறைந்த செலவில் தரமான மருத்துவ சேவையை வழங்குவதில் முன்னணி வகிக்கக்கூடிய ஒரு மருத்துவ நிறுவனத்திற்கான விருது.
Yes.
Pioneer in providing affordable health care facilities in Perambalur and Trichy. இந்த விருதினை பெறப்போகும் குழுமம் எது? இதோ திரையில் பார்க்கலாம்.
பெரம்பலூர் மாவட்டத்தின் மருத்துவ தேவைகளை தீர்க்க 21ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் சிறுவாச்சூரில் தொடங்கப்பட்டது தனலட்சுமி ஸ்ரீனிவாசன் மருத்துவமனை. 2018ஆம் ஆண்டு திருச்சி மாவட்டம் சமயபுரம் அருகே உருவானது இரண்டாவது மருத்துவமனை. 2021ஆம் ஆண்டு மூன்றாவது மருத்துவமனை பெரம்பலூரில் உதயமானது. 2022ஆம் ஆண்டு ஜனவரி 22ஆம் தேதியன்று புதுடெல்லி தேசிய மருத்துவ ஆணையத்தின் விதிமுறைகள் பூர்த்தி செய்யப்பட்டன. 2022 ஆகஸ்ட் 22ஆம் தேதியன்று தமிழக அரசும் 2023ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 20ஆம் தேதியன்று புதுடில்லி தேசிய மருத்துவ ஆணையமும் அனுமதி வழங்க புதிய மருத்துவக் கல்லூரி செயல்படத் தொடங்கியது. 2023ஆம் ஆண்டு மாணவர் சேர்க்கை தொடங்கி 150 மாணவர்கள் இளநிலை படிப்பில் இணைந்தனர். அதன் மூலம் மருத்துவக் கல்லூரியோடு இணைந்த ஒரு பன்னோக்கு உயர் சிறப்பு மருத்துவமனை தன் பணியை தொடங்கியது. எளிய மக்களும் உயர் சிகிச்சைகளை பெறும் வகையில் பணியாற்றி வரும் தனலட்சுமி சீனிவாசன் குழும மருத்துவமனைகளுக்கு Pioneer in providing affordable healthcare facilities in Perambalur and Trichy எனும் விருதை வழங்குவதில் பெருமிதம் கொள்கிறது நியூஸ் 18 தமிழ்நாடு.
இந்த விருதினை பெறுவதற்காக தனலட்சுமி சீனிவாசன் பல்கலைக்கழகத்தின் வேந்தர் திரு ஏ ஸ்ரீனிவாசன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
உடன் மேடையை பகிர்ந்து கொள்ள ஆசிரியர் திரு கார்த்திகை செல்வன் அவர்களையும் அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.